அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ் புலிகள் கட்சியின் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் வினோத் சேகுவேரா. சற்று முன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் அவர்கள், நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன் அவர்கள் ஒரு வீடியோ பதிவினை சமூக வலைதளங்களில் பரப்பியுள்ளார். அந்த வீடியோவை பார்த்த பின்பு அவர் தலித் மக்களிடையே ஒற்றுமையை எப்படி கடைபிடிக்கிறார் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. திருமாவளவன் அவர்களின் உருவபொம்மை எரிப்பு என்பது யார் எரித்தார்களோ அவர்களை மட்டும் விமர்சனம் செய்தால் மும்பை அர்ஜுன் அவர்களுக்கு நன்று நல்லது. அவர் ஒட்டுமொத்தமாக மக்களுக்காக தொடர்ந்து போராடும் அனைத்து கட்சியையும் அனைத்து தலைவர்களையும் விமர்சிப்பது மிகவும் அருவருக்கத்தக்க செயலாக நாங்கள் கருதுகிறோம். இந்நிலையில் சாப்பாட்டிற்கு கூட வழி இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு கூட வழி இல்லை என்பது என்று கூறுவதெல்லாம் அநியாயத்தின் திமிர்த்தனத்தின் உச்சம் என்பது இந்நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். இது போன்ற பதிவினை பதிவிட்டு நாமக்கல் மாவட்டத்தில் ஆதி திராவிடர்களும் அருந்ததியர்களையும் உள்ள ஒற்றுமையை சிதைக்கும் சிதைக்கும் எண்ணத்தில் தொடர்ந்து மும்பை அர்ஜுன் அவர்கள் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கவனத்திற்கு இது கொண்டு செல்ல வேண்டும். அண்ணன் திருமாவளவன் தலித் இயக்கங்களை நீங்கள் யாரும் பொதுத்தளங்களில் திட்ட வேண்டாம், எதிர்த்து பதிவிட வேண்டாம் என்று கூறிய கூறிய ஒரு நோக்கம், அவர் முழுமையாக அம்பேத்கரையும் பெரியாரையும் உள்வாங்கியவர். ஏனால் ஏனென்று சொன்னால் பெரியார் சொன்னதைப் போல யார் சொன்னாலும் உன் அறிவிற்கு நீ வேலை கொடுத்து உன்னுடைய அறிவிற்கு எட்டியது போல் யோசித்து தீர்வு காண் தீர்வு காண வேண்டும் என்று பெரியார் சொல்லியிருக்கிறார். நான் சொன்னால் கூட நம்பாதே என்று சொல்லியிருக்கிறார். அப்பொழுது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக மறுசீராய்வு செய்கிறார் என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமா ஏற்றுக்கொள் கொள்ள மாட்டோமா என்பது இருவரும் விவாதத்தால் மட்டும்தான் தெரியும். விவாதத்திற்கு தயாரா என்று நீங்கள் சொல்லுங்கள், விவாதிக்கிறோம். ஆனால் மறுசீரா மறுசீரமைப்பு என்பது மறுசீராய்வு என்பது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நாங்கள் அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்ட மூன்று சதவீத இட இடஒதுக்கீட்டை வரவேற்கிறோம் அப்படி என்று ஒரு வார்த்தை அந்த பிரேயரில் அவர் பதிவிட்டிருந்தால் முதலில் கட்டி தழுவி ஆறத் தழுவி மாலையிட்டு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யும் ஒரே தலைவர் அண்ணன் நாகை திருவள்ளுவர் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் அண்ணன் திருமாவளவன் கூறுவது போல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூறுகிறார்கள், ஒட்டுமொத்த எஸ்சியையும் குழு குழுவாக பிரித்து விடுவார்கள் R S S R S S காரர்களும் சங் பரிவார அமைப்பாளர்களும். இந்த நோக்கத்தில் எஸ்சி மக்களை குழு குழுவாக பிரித்து விடுவார்கள் என்று கூறுகிறார். குழு குழுவாக பிரிப்பதற்கு காரணம் இது போன்ற எந்தவித அடிப்படை அடிப்படையான ஒரு விஷயம் கூட தெரியாமல் மாவட்ட செயலாளர் நியமிப்பு தான் இந்த குழு குழுவாக பிரிப்பது என்பது தெரிய வருகிறது. இவர் பதிவிட்டுள்ள அந்த வீடியோ அருந்ததியர் மக்களிடையே மிக ஒரு மிக மிகவும் என்ன மும்பை அர்ஜுனன் இந்த மாதிரி ஒரு வீடியோவை பதிவிட்டுள்ளார். நடமாட முடியாது. யார் நடமாட முடியாது? நாமக்கல்லில் ஆதித்தமிழர் பேரவை, ஆதித்தமிழர் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி நடமாட முடியாது என்று சொல்கிறார். யார் நடமாட வேண்டும், யார் இங்கு நடமாடக்கூடாது என்று தீர்மானிக்கும் சக்தியில் இங்கே அருந்ததியர் மக்களும் தமிழ் புலிகளும் வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலை தெரியாமல் மும்பை அர்ஜுன் அவர்கள் தன் வாயால் கெட வேண்டாம் என்று இந்நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். அண்ணன் திருமாவளவன் மீது இன்னும் நாங்கள் மரியாதை வைத்துள்ளோம். அரசியல் நாகரிகம் கருதி இன்னும் மற்ற இயக்கங்கள் போல பதிவிடாமல் நாகரிகமாக பதிவிட்டுள்ளோம். இது போன்ற தவறான கருத்துக்களை பதிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஆதி திராவிடர்களையும் அருந்ததியர்களையும் நீங்கள் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு கொண்டிருந்தால் இதை தமிழ் புலிகள் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம் என்று இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற வீடியோக்களை பதிவிடுவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் இது போல வீடியோக்களை பதிவிடுவதை தயவு செய்து நிறுத்திக் கொள் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நீங்கள் கூறிய வார்த்தை மிகவும் கண்டனத்திற்குரியது. சாப்பாட்டில் கூட வழி இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டில் வழி இல்லை என்று கூறுகிறீர்கள். நீங்கள் விடுதலை சிறுத்தைகளின் ஆரம்ப கட்டத்திலிருந்து கட்சியில் இருந்திருந்தால் தெரிந்திருக்கும் அண்ணன் திருமாவளவன் யார் வீட்டில் சாப்பிட்டு வளர்ந்தார் என்பதை உங்களுக்கு உங்களுக்கு தெரிந்திருக்கும். பாதியில் வந்தவர்களுக்கு அது தெரியாது. தெரிந்திருந்தால் நீங்கள் அதை பதிவிட்டு பதிவு செய்திருக்க மாட்டீர்கள். இருந்தாலும் கூட இதை நான் உங்களிடம் பதிவு செய்து இதை உங்களை உங்கள் அறிவுக்கு எட்டும் எட்டும் வகையில் நான் கூற வேண்டும் என்பதற்காக இதை சொல்கிறேன். சாப்பாட்டிற்கு வழி இல்லை என்பது நீங்கள் மற்றவரை தாழ்த்தி பேசுவது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அண்ணன் திருமாவளவன் கட்சியில் இருந்து கொண்டு மற்றவரை தாழ்த்தி பேசுகிறார் என்று சொன்னால் பார்ப்பனியத்திற்கும் ஆர் எஸ் எஸ் ஆர் எஸ் எஸ் பள்ளியில் பயிற்சி பெற்றவர்களுக்கு மட்டும்தான் இது போன்று பேசும் பேசும் தோணி கண்டிப்பாக அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். நாங்கள் உங்களை அப்படிதான் பார்க்கிறோம். இது போன்று பல விஷயங்களை கூறலாம். எத்தனை நீங்கள் நீங்கள் குறிப்பிட்டுள்ளீர்கள், கிழக்கு மாவட்டம் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் வன்கொடுமை வழக்குகள் ஏக ஏகப்பட்டது நடக்குது. அதுக்கு நீங்கள் மட்டும்தான் குரல் கொடுக்கிறீர்கள். விடுதலை சிறுத்தைகள் எத்தனையோ முன்னணி தலைவர்கள் இருக்கிறார்கள், முன்னணி பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் கோடிட்டு சொல்லவில்லை. நீங்கள் எத்தனை வழக்குகளில் நீங்கள் முன்வந்துள்ளீர்கள், எத்தனை வழக்குகளை பதிவு செய்துள்ளீர்கள், அந்த வழக்கினை எத்தனை வழக்குகளில் நீங்கள் தண்டனை பெற்று தந்திருக்கிறீர்கள் என்று உங்களால் கூற முடியுமா? உங்களால் கூற முடியுமா என்பதை சொல்லுங்கள். எங்களிடம் ஆதாரம் இருக்கிறது. எத்தனை வழக்கு பதிவு செய்துள்ளோம், அதில் எத்தனை வழக்குகள் தண்டனை பெற்று தந்துள்ளோம் என்பது எங்களிடம் ஆதாரம் உள்ளது. உங்களால் கூற முடியுமா? ஏதோ விடுதலை சிறுத்தைகளை நீங்கள் மட்டும்தான் பணியாற்றுவது போல, நீங்கள் மட்டும்தான் குரல் கொடுப்பது போல, எங்கே மற்ற பொறுப்பாளர்கள் பெயர் ஏன் பதிவிடவில்லை?
முதலில் உங்கள் கட்சியில் நீங்கள் நீங்கள் பேசியதான் நான் இப்ப பேசுகிறேன். நான் நமது கட்சி நமது அண்ணன் அப்படி என்றுதான் நான் எப்பொழுதும் விசிகா நண்பர்களிடம் நான் கூறுவேன். முதல் முதலில் உங்களிடம் பேசும் பொழுது நீங்கள் உங்க கட்சி நீங்கள் உங்க கூட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் என்று என்னிடம் நீங்கள் கூறியது இன்னும் என் நினைவில் உள்ளது. இது போன்ற எண்ணம் இருப்பவர்கள் கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அன்பிட் என்றுதான் நான் கூறுவேன். அந்த கட்சியின் மாவட்ட செயலர் ஆவதற்கு பல திறமைகள் உள்ளது. பல வழக்குகள் பெற்று தியாகங்கள் செய்தவர்கள் தான் அந்த கட்சியில் மாவட்ட செயலர் தகுதிக்கு உடையவர்கள் என்று நான் கருதுகிறேன். அண்ணன் திருமாவளவன் இப்பொழுது அருந்ததியர்களுக்கு எதிராக செய்கிறாரா அல்லது கிரிமினலுக்கு எதிராக செய்கிறாரா என்பது இன்னொரு பக்கம். அதை அறிவுள்ள ஞானிகளும் அறிவுள்ள ஜீவிகளும் அதை பேசுவார்கள், அதை விவாதிப்பார்கள். உங்களுக்கு பேசக்கூடிய தகுதி இதில் இல்லை என்பது என்னோட கருத்து. கிரிமிலேயர் என்றால் என்ன என்று நீங்கள் கூறுங்கள். கிரிமிலேயரை எதிர்ப்பதற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களாலும் வழக்கறிஞர்கள் விடுதலை சிறுத்தையில் உள்ள வழக்கறிஞர்களாலையும் அந்த வழக்கை வாதாட முடியும் முடியாது என்று கூறுங்கள், ஒப்புக்கொள்ளுங்கள். கிரிமிலை எதிர்ப்பது என்னை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் அன்னை அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு மிகவும் அவர் கால் மயிற்றுக்கு சமம் கிரிமிலேயர் என்பது. எங்கே ஏழை பிராமணர்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது ஏன் குரல் கொடுக்கவில்லை? எங்களுடைய ஒரே ஒரு கோபம் அண்ணன் திருமாவளவன் மீது உள்ளது. மீண்டும் அதிமுக ஆட்சியில் வன்னியர் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்த பொழுது ஏன் அண்ணன் குரல் கொடுக்கவில்லை என்பது ஒரு காரணம். நீங்கள் கூறுவது போல டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை ஏன் நீங்கள் எதிர்க்க மாட்டீர்கள், ஏன் அவர் நேரடியாக வழக்கு கொடுத்து கொடுத்துள்ளாரே, ஏன் அவர்களை எதிர்க்க மாட்டீர்கள் என்று நீங்கள் கூறுவது எங்களிடம் உள்ள பதில் என்ன என்று சொன்னால், அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் அரசியலிலும் அவர் மக்களிடையும் எந்தவித எந்தவித அடிப்படை வசதி கூட அவர் செய்து தந்தது இல்லை. அவரை மக்களை வைத்து பிளப்பு நடத்தி அரசியல் செய்து அவர் மட்டும்தான் ஆதாயம் தேடியுள்ளார் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் அண்ணன் திருமாவளவன் அப்படி இல்லை என்பது அவர் செய்த தியாகங்களும் அவர் செய்த கட்சி பணிகளும் எங்களை மென்மேலும் வளர்த்தியுள்ளது. இதை நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற கிரிமினேயரை என்று பெயர் சொல்லி அருந்ததி இடஒதுக்கீடை எதிர்க்கிறார் என்ற கருத்து விவாதிக்குங்கள். அருந்ததியர் அமைப்புகளில் எத்தனையோ தலைவர்கள் உள்ளார்கள். அண்ணன் திருமாவளவனை அழைத்து இருவரையும் விவாதிக்க வையுங்கள். ஏன் நீங்கள் ஏன் நீங்கள் ஏன் சமூக வலைதளங்களில் பதிவிட வேண்டும்? நாங்கள் ஏன் சமூக வலைதளங்களில் பதிவிட வேண்டும்? இது போன்ற குழு குழுவாக நாம் ஏன் பிரிய வேண்டும்?
இப்பொழுதும் சொல்கிறோம், அண்ணன் திருவள்ளுவன் அவர்கள் மட்டும்தான் குழு குழுவாக பிரியக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய தேவேந்திரர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் ஆதி திராவிடர்களும் அருந்ததியர்களும் ஒன்றுதான். நாம் அனைவரும் அண்ணன் தம்பிகளாக பழக வேண்டும் என்று சொல்லிதான் எங்கள் அண்ணன் எங்களை வளர்த்தி கொண்டுள்ளார். அந்த எண்ணம் எங்களுக்குள் எப்பொழுதும் வந்ததில்லை. இதை நீங்கள் முதல் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன், அண்ணன் மும்பை அர்ஜுன் அவர்கள் இது போன்று நடமாட முடியாது, இங்கே உயிர் வாழ முடியாது என்று இந்த இந்த மிரட்டுவது போல இந்த பூச்சாண்டி வேலைகளை இனிமேல் காட்ட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நேரடியாக விவாதியுங்கள். அடித்து விடுவேன், தூக்கி விடுவேன், புதைத்து விடுவேன் என்று கூறுவது வன்முறையும் ஆர் எஸ் எஸ் மும்பையில் செய்தார்களே போல, மும்பையில் ரயில் எரிப்பு, மும்பையில் கலவரங்களை தூண்டுவார்களே, அதுபோல இங்கே தமிழ்நாட்டில் செய்ய வேண்டாம் என்று தங்களிடம் பணிவான கருத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மீறும் பட்சத்தில் எதையும் செய்வதற்கு தமிழ் புலிகள் தயாராக இருப்போம் என்பதை இந்நேரத்தில் நான் பதிவிட்டுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.